வணக்கம். ஆகுபெயர் 9ஆம் வகுப்பு இயல் 7. ஆகுபெயர் என்றால் என்ன? ஒரு உதாரணம். மாவட்டத்தில் முதல் மதிப்பெண் எடுத்த மாணவனை அந்த ஊரே பாராட்டுது. அந்த ஊரே பாராட்டியது என்பது ஊர் என்ற ஒரு இடப்பெயர். அந்த ஊரில் வசிக்கும் மக்கள் தான் பாராட்டுறாங்க. அந்த ஊரில் வசிக்கும் மக்கள் தான் மாணவனை பாராட்டுறாங்க. அப்போ ஊரே பாராட்டியது என்ற இடப்பெயர், ஊர் என்ற இடப்பெயர் அங்கு வசிக்கும் மக்களுக்காக ஆகி வருவது. இதனால் நாம் என்ன சொல்றோம்? இதனை இடவாகு பெயர் என்கிறோம். இவ்வாறு ஒன்றின் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றிற்கு தொன்று தொட்டு ஆகி வருவதால் இதனை நாம் ஆகுபெயர் என்கிறோம். இந்த ஆகுபெயர் 16 வகையாக சொல்கிறாங்க. இந்த 16இல் ஒரு சிலதை நம்ம பார்க்கலாம். இப்போ முல்லையை தொடுத்தால், முல்லை என்பது ஒரு செடி அல்லது ஒரு கொடி. இது வந்து ஒரு முதற்பெயர். அதன் உறுப்பு தான் பூ. அப்போ பூவை தொடுத்தால் தான் இதை நம்ம அர்த்தம் கொள்ளணும். அப்போ முல்லையை தொடுத்தால் என்று சொல்லும் பொழுது, அப்போ முல்லை என்ற முதற்பொருள் அதனோடு தொடர்புடைய அதனுடைய உறுப்பாகிய அல்லது சினையாகிய பூவை தொடுத்தால் அப்படின்னு தான் வரணும். அப்போ பூவுக்காக ஆகி வருது முல்லை. அப்போ முல்லை என்ற முதல் பொருள் பூவுக்காக ஆகி வருவதால் இதனை முதலாகு பெயர் அல்லது பொருளாகு பெயர் என்று நம்ம சொல்லலாம். அடுத்து வானொலி கேட்டு மகிழ்ந்தனர். வானொலி கேட்டு மகிழ்ந்தனர் என்பது வானொலி ஒரு நிகழ்ச்சியை கேட்டு மகிழ்ந்தனர் என்று நாம் பொருள் கொள்ளணும் இல்லையா? அப்போ வானொலி என்ற ஒரு கருவி அது ஒரு நிகழ்ச்சிக்காக ஆகி வருவதால் இதை நாம் கருவியாகு பெயர் என்று சொல்லலாம். மற்றொரு உதாரணம், அறிஞர் அண்ணாவை நன்கு படித்தேன், அறிவை வளர்த்தேன் அப்படின்னு நம்ம ஒரு உதாரணம். அறிஞர் அண்ணா எழுதிய நூல்களை படித்து அறிவை வளர்த்தேன் என்பதுதான் இதனுடைய பொருள். அப்போ அறிஞர் அண்ணா என்ற கருத்தா அவர் எழுதிய நூல்களுக்காக ஆகி வருவதால் இதனை நாம் கருத்தா வாகுபெயர் என்று நாம் சொல்லலாம். இவ்வாறு ஆகுபெயர் எளிமையாக தான் இருக்கும். தொடர்ந்து வகுப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம்.